எல்லோருக்கும் வணக்கங்க. மேங்கோ ஃபுட் டீம்லேருந்து மல்லிகா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா விநாயகர் ஊர்வலமுங்க. விதவிதமான விநாயகர். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு விநாயகர் வைக்கிறதுல இருந்து ஆத்துல கரைக்கிற வரைக்கும் எவ்வளோ விநாயகருங்க, கண்கொள்ளா காட்சி. அதை நம்ம இப்போ பார்க்க போலாங்களா? இந்த வீடியோ வந்துங்க நீங்க முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப தாங்க எல்லா விநாயகரையும் நீங்க பார்க்க முடியும். ஈரோடு கோட்டை நண்பர்கள் பன்னெண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வந்துங்க கொண்டாட்டம். அதுல வந்துங்க இப்ப விநாயகர் சிலை வாங்க போற இடத்துலயே விநாயகரை வேன்ல ஏற்றும் போதே ஆட்டம் பாட்டம் பட்டாசோட பட்டாசு வெடித்துங்க விநாயகரை வந்துங்க வேன்ல ஏற்றி கண்களை கட்டி தாங்க சிலை வைக்கிற இடத்துக்கு கொண்டு வர்றாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குங்க வெடி காலையிலேயே விநாயகருக்கு அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணி கண் திறந்துங்க அழகார அல சர்வ அலங்காரத்துடன் விநாயகர் காட்சி அளிச்சாங்க. பூஜையெல்லாம் முடிச்சு பக்தர்கள்லாம் கூடி பிரசாதம் எல்லாம் வழங்கி அருள் பாலித்தாருங்க. இப்ப வீட்டில இருந்து கொண்டு வந்த விநாயகர் வந்துங்க நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. அதுல விதவிதமான விநாயகருங்க எல்லாருமே கோயில்ல கொண்டு வந்து வச்சு பூஜைக்காக எருக்கம் மாலை, செவ்வந்தி மாலை இப்படி எல்லாம் அணிவிச்சுங்க விநாயகரை நல்லா கும்பிட்டுங்க அங்க வச்சிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க விநாயகர் வந்துங்க ஆத்துல கரைக்க போற நாள். அதுல வந்துங்க விநாயகருக்கு சர்வ அலங்காரத்தோட கூடிய பூஜைகள் சிறப்பா நடைபெற்றதுங்க. அதுல வந்துங்க எருக்க மாலை, ரோஜா மாலை, தாமரை பூக்கள், முக்கணிகளும் கொண்டு தேங்காய், பழங்கள், கொழுக்கட்டை, விதவிதமான கொழுக்கட்டைகள் செஞ்சு விநாயகருக்கு பிடித்தமான லட்டு, கொழுக்கட்டை இப்படி எல்லாம் செஞ்சுங்க விநாயகரை பார்க்கவே கண்கோடி வேணுங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பூஜைகள் செஞ்சு அவங்க அவங்க வீட்டிலிருந்தும் சாப்பாடு எல்லாம் லெமன் சாதம், கேசரி, தயிர் சாதம், புளிச்சாதம், தக்காளி சாதம் இப்படி அவங்களும் கொண்டு வந்திருந்தாங்க.
இங்க வந்துங்க நண்பர்கள் குழு ஏற்பாடு செய்தது வந்துங்க அவங்களும் அன்னதானம் வந்து பொதுமக்களுக்காக எல்லாம் வழங்கினாங்க. ரொம்ப சிறப்பா நடைபெற்றதுங்க. இப்ப அன்னதானம் முடிச்சிட்டுங்க எல்லாரும் வேன்ல விநாயகரை ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அன்னதானம் முடிச்சிட்டுங்க விநாயகரை வந்துங்க வேன்ல ஏற்றி சம்பத் நகர் அங்கதாங்க, அங்கிருந்து தான் வந்துங்க ஊர்வலமே புறப்படுதுங்க. சம்பத் நகர்ல இருந்து எல்லா விநாயகரும் சம்பத் நகர் வந்துட வேணுங்க. விநாயகர் வந்துங்க வேன்ல ஏற்றுந்தீமு எல்லா இளைஞர்கள் கூட்டம் இல்லாமங்க பொதுமக்களும் விநாயகருக்கு வந்துங்க திருஷ்டி சுத்தி, அதாவது ஒரு பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய் எடுத்து சுத்திங்க, தேங்காய் உடைச்சு அதுல வந்துங்க எலுமிச்சங்காய் சுத்தி விநாயகருக்கு அதெல்லாம் கொண்டு வந்து உடைச்சிட்டுங்க வேன் புறப்படுதுங்க. எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடவுங்க. ஈரோடு கோட்டை நண்பர்கள் வந்துங்க ட்ரம்ஸ் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதுல வந்துங்க ட்ரம்ஸ் அடிக்க அடிக்க அந்த இளைஞர்கள் கூட்டம் எல்லாமுங்க ட்ரம்ஸுக்கு அடிக்க அடிக்க அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டம் பாட்டத்தோடவுங்க விநாயகர் வந்துங்க ஊர்வலமாக சத்தி ரோடு வழியாக சென்று எல்லை மாரியம்மன் கோவில், அதுக்கடுத்து முனியப்பன் கோயில் வந்துங்க பெருந்தரை ரோடு வழியாக சம்பத் நகர் போய் சேர்ந்துட்டாருங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு மணிக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்துங்க நம்பர் கொடுத்துருந்தாங்க ஒவ்வொரு வேணு வேணுக்கும் அதுல வர்ற விநாயகருக்குமுங்க. இப்ப வந்துங்க எல்லாருமே வந்துங்க வரிசையா ஒவ்வொரு சுற்று வட்டார பகுதிகளில் இருந்துமுங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஈரோட்டில் இருக்கிற விநாயகரும் எல்லாம் பலத்த பாதுகாப்போட எல்லாம் சம்பத் நகர் வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலமுங்க நடந்துட்டு இருக்குது. அப்ப வந்துங்க மணி நாலரை நாலரைங்கும் போதுங்க எல்லா விநாயகரும் இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் ஊர்வலத்துல கலந்துகிட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு விநாயகரும் கண்கொள்ளா காட்சிங்க. விநாயகர் ஊர்வலத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிங்க இந்து முன்னணி சார்பாக பேச்சாளர்கள் எல்லாம் வந்துங்க சிறப்பா விநாயகரை பத்தி பேசுனாங்க. ஈரோடு மாநகரமே விழா கோலம் பூண்டிருந்ததுங்க. இப்ப ஈரோட்டில் இருக்கிற முக்கால் திட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஜனங்க சம்பத் நகர்ல கூடியிருந்தாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமுங்க.
பையன் வந்துங்க விநாயகர் வேடம் அணிஞ்சு ரொம்ப சிறப்பா ஆடுனாங்க. பெண்கள், குழந்தைகள், பெரியங்க எல்லாமே வந்துங்க ஆட்டம் பாட்டம் ஆடுனாங்க. இப்ப விநாயகர் வேடமிட்டைக, முருகன் வேடமிட்டு குழந்தைகளுக்குங்க எல்லாம் முளைப்பாரி எடுத்துக்கிட்டுங்க பெண்கள் எல்லாம் அவ்வளோ அழகா ரொம்ப சிறப்பா ஒரு விசேஷத்துக்கு எப்படி போக வேணுமோ அப்படி வந்திருந்தாங்க. காலை ஆறு மணி ஆச்சுங்க. அப்ப வந்துங்க ஃபர்ஸ்ட் விநாயகரா இருந்த விநாயகருக்கு சிறப்பு பூஜை. பூஜை முடிஞ்சது. விநாயகருக்கு வந்துங்க திருஷ்டி சுத்துனாங்க. இந்து முன்னணி சார்பாக கொடி அசைச்சு ஊர்வலத்தை தொடங்கி வச்சாங்க. விநாயகர் வந்துங்க ஊர்வலமா புறப்பட்டாச்சுங்க. ஒவ்வொரு விநாயகரும் வேணுல அப்படியே அசைஞ்சு அந்த இடத்த கடக்கிறக்கே வெகு நேரம் ஆச்சுங்க. ஒவ்வொரு விநாயகரும் இன்னைக்கு வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர். அதனாலங்க மாலை ஆறு மணிக்கு தொடங்கின ஊர்வலம் நேரம் ஆக ஆக அந்த விநாயகருக்கு வந்துங்க லைட் அமைச்சிருந்தாங்க. இப்ப எல்லா விநாயகரும் அந்த லைட் வெளிச்சத்துல வந்துங்க அந்த ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ரொம்ப சிறப்பா பார்க்க பார்க்க இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பா அமைச்சிருந்தாங்க. சம்பத் நகர்ல ஆரம்பிச்ச ஊர்வலம் வந்துங்க அண்ணா தியேட்டர்கிட்ட போய் அங்கிருந்து புறப்பட்டு அப்படியே முனிசிபல் காலனி வழியாக பரிமளம் காம்ப்ளெக்ஸ், அடுத்து மேட்டூர் ரோடுங்க. மேட்டூர் ரோட்ல இருந்து பெரிய மாரியம்மன் கோயில், காமராஜர் ரோடு வழியாக ஈஸ்வரன் கோயில் வழியாக வந்து கருங்கல் பாளையம் போயிங்க. அடுத்து பள்ளிப்பாளைய ஆத்துக்கு விநாயகர் சென்றடைகிறாருங்க. பள்ளிப்பாளைய ஆத்துக்கு விநாயகர் வந்துங்க எல்லா விநாயகருமே வந்தாச்சுங்க. அப்ப வந்துங்க ஒவ்வொரு பேஜா தான் விடுவாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாயிருச்சுங்க. இப்ப வந்து ஆத்துலயும் தண்ணி அதிகமா போகுது. எல்லாம் ஆத்துல இறங்கி விநாயகரை கரைக்கிறதுக்கு ஒவ்வொரு பேஜா விட்டாங்க. அதுல குழந்தைகள், பெரியங்க எல்லாமே ஆத்துல இறங்குனாங்க. விநாயகரை கரைக்கும் போது ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க கொண்டு வந்த விநாயகரை கையெடுத்து கும்பிட்டு போய் வாருங்கள் விநாயகா அப்படிங்கும் போதுங்க பக்தி பரவசத்தோட சொல்லும் போது ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. ஆற்றுல வந்துங்க அவ்வளவு விநாயகரை கொண்டு வந்த கூட்டம் பிரம்மாண்டமா இருந்ததுங்க. அந்த கூட்டமே ஒரு திருவிழா கூட்டமா இருந்ததுங்க. அவ்வளவு பேர் பக்தி பரவசத்தோட விநாயகரை கையெடுத்து கும்பிடும் போதுங்க, ஆஹா போய் வாருங்கள் விநாயகா, அடுத்து விநாயகர் சதுர்த்தி எப்ப வரும்னு காத்துட்டு இருக்க வேணுங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருந்ததுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குங்க வீட்டுல, கடைகள்ல இன்னைக்கு வந்துங்க எல்லா இடத்துலயும் வந்துங்க விநாயகர் வச்சு வழிபட்டாங்க. அதுல வந்துங்க சுண்டல், சர்க்கரை பொங்கல், லட்டு, பழங்கள், நெல்லிக்கனி இப்படி பல வகையான பழங்களும் கொடுத்து பக்தர்களுக்கு ரொம்ப சிறப்பா வழங்கினாங்க. வீடியோ எடுக்க நம்மளை அழைத்த ஈரோடு கோட்டை நண்பர்கள் குழுவிற்கும் விநாயகர் வேடம் அணிந்த விஷால் தம்பிக்கும் நாங்க வந்துங்க mango food team YouTube channel சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோமுங்க.
இப்ப இந்த வீடியோ வந்துங்க முழுசா பார்த்திருப்பீங்க. விநாயகர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.